Agananuru padal. பாலை பொருள் தேடச் சென்ற நெஞ்சே. திணை: பாலை. துறை: பொருள்வயிற் பிரிந்த தலைமகன் இடைச் சுரத்துத் தன் நெஞ்சிற்குச் சொல்லியது. பாடியவர்: குடவாயிற் கீரத்தனார். பாடப்பட்டவர்: தலைமகன் தன் நெஞ்சு. தோட்பதன் அமைத்த கருங் கை ஆடவர். பொறி பிறப்பனூறி வினை படர்ந்து. கல்லுரித்து ஏற்றிய வல் உவர் படுவில். பார் உடை மருங்கின் ஊறல் மண்டிய. வன் புலம் துமியப் போகி. கொங்கர் படுமணி ஆயம் நீருக்கு நிமிர்ந்து செல்லும். சேதாய் எடுத்த செந்நிலக் குரூஉத்துகள். அகல் இரு விசும்பின் ஒன்றித் தோன்றும். நனந்தலை அழ்வம் நம்மொடு துணைப்ப. வல்லாங்கு வருதும் என்னாது. அல்குவர வருந்தினை வாழி. என் நெஞ்சே. இருஞ் சிற வளை வாய்ப் பருந்தின் வான் கட்பேடை. ஆடுதொறு கணையும் அவ் வாய் கடுந் துடிக். கொடு வெள்எயினர் கோட் சுரம் பட. நெடு விளி பயிற்றும் நிரம்பா நீள் இடை. கல் பிறங்கு அத்தம் போகி. நில்லாப் பொருட் பிணிப் பிரிந்த நீயே. வலியான தோல் உறையினால் அமைக்கப்பட்ட கரிய கைகளை உடைய மறவர்கள் ஒலிக்கும் பொறிகளை இயக்கி காட்டு வழியில் சென்று கற்கள் பதித்து உருவாக்கப்பட்ட உப்பு நிலத்தில் நிலம் பிளவுபட்டு நீர் ஊறும் வறண்ட நிலப்பகுதியில் பயணம் செய்கிறார்கள். கொங்க தேசத்து மக்கள் பதித்த மணிகள் சிதறி நீரை நோக்கி செல்லும் சிவந்த தூசிகள் ஆகாயத்தில் உயர்ந்து தோன்றும். இப்படிப்பட்ட பரந்த பாலை நிலத்தில் எப்படியாவது திரும்பி வந்துவிடலாம் என்று நினைக்காமல் நீ வருந்தும்படி இருக்கிறாயே என் நெஞ்சே. கரிய சிறகுகளையும் வளைந்த வாயையும் உடைய பருந்தின் பெண் பறவை ஆடும்போது ஒலிக்கின்ற துடியின் ஓசை கேட்டு கொடிய வில்லையுடைய எயினர்கள் வாழும் கொடிய சுர வழியில் செல்கிறது. நீண்ட இடைவெளியில் இடைவிடாது ஒலிக்கும் ஓசைகள் கேட்கும் கற்கள் நிறைந்த பாதையில் நிலையற்ற செல்வத்தின் காரணமாக பிரிந்து சென்ற நீயே காரணமாவாய். கொங்கர் நாட்டின் வளமான நீர்வளம் வறண்ட நிலத்தில் செல்வதால் ஏற்படும் தூசியால் வானமே சிவப்பாகிறது. பரந்த பாலைவனத்தில் பொருள் தேடிச் செல்லும் நெஞ்சே, நீ மிகவும் வருந்துகிறாய். பருந்தின் பேடை போல நீயும் பொருள் தேடி அலையும் எயினரைப் போல் துன்பப்படுகிறாய். நிலையற்ற பொருளுக்காக நீ என்னை விட்டு பிரிந்து சென்றது வருத்தமளிக்கிறது. இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.